பார்த்தா தமிழ்நாட்டிலே மிக முக்கியமான ஒரு கட்சியாக இந்த எடப்பாடி கட்சியை நமக்கு எடுத்துக்கொண்டே இருந்தோம். ஆனால் இப்போ எடப்பாடி கட்சி இந்த அளவுக்கு ஒரு கேவலத்தனமாக போகும்போது பார்த்தா நிச்சயம் தவெக கட்சியும் டிஎம்கே கட்சியும் தான் போட்டிக்கு வரும் என்பது இயல்பாகவே தெரிகிறது. அதுவும் நிச்சயமாக முடிவாகவும் இருக்கிறது. இந்த அதிமுக பிரச்சனை எப்போது தீரப்போகிறது தெரியல. ஒவ்வொரு கட்சியாளர்களும் இந்த அதிமுக கட்சியிலிருந்து விலகிக் கொண்டே இருக்கிறார்கள், விலகியும் போகிறார்கள். இவர்கள் விலகுவதற்கான காரணங்களும் என்ன என்பதும் புரியல. ஆனால் அதிமுக கட்சியில் சராசரியாக சில விஷயங்கள் நல்லபடியாக நடக்கிறதா அல்லது அங்கே ஊழல்களும் சில விஷயங்களும் போய்க்கொண்டே இருக்கிறதா? எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் தெரியும், அவர் ஆட்சி நடத்தும் போதே நிறைய ஊழல்களும் அவரும் செய்திருக்கிறார். அது யாரும் மறக்க முடியாது, மறக்க முடியாது. அவருடைய பிரச்சனைகள் என்னவென்றால், யாரும் பிரச்சனை செய்து விடுவார்களோ அவர்களை தோண்டிவிட்டு தான் பார்ப்பாரே தவிர வந்து அவரையும் எதுவும் மக்களுக்கு நல்லது செய்யும் நினைக்கவே மாட்டார். அதனால்தான் அதிமுக கட்சி இன்னைக்கு அடி பொழிஞ்சு.